தமிழ்நாடு முழுக்க இருக்கிற 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான அரசாணை வழிகாட்டு நெறிமுறைகளோட கூடிய அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. விரைவில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அதற்கான அறிவிப்புகளை வெளியிட்டு உடனடியாக அந்த பணியிடங்களை நிரப்பணும் என்பதற்கான உத்தரவு தமிழ்நாடு அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறதுனால பல்வேறு சிக்கல்களை சந்திக்கிறதா விஏஓஸ் நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. எனவே விரைவில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அதற்கான அறிவிப்பு வெளியிடுவாங்க என்று எதிர்பார்க்கப்படுது. இதுல முக்கியமாக வழிகாட்டு நெறிமுறைகள்ல சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. மொத்தமாக 100 மதிப்பெண். இந்த 100 மதிப்பெண்கள் எப்படி வழங்கப்படும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது 10 மதிப்பெண்கள் 10ஆம் வகுப்பு முடித்த அந்த சான்றிதழுக்கு வழங்கப்படுது. அதற்கான மதிப்பெண் 10 மதிப்பெண்களாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிதிவண்டியோ இருசக்கர வாகனமோ ஓட்ட தெரிந்தால் அதற்கு 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும் அப்படின்னு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக 30 மதிப்பெண்கள் எழுதுதல் வாசித்தல் திறன் இருப்பவர்களுக்கு அந்த 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அது சார்ந்த சோதனை நேர்காணல் செய்யும் போது அந்த வாசித்தல் திறன் இருக்கா, எழுதுதல் திறன் இருக்கா என்பது சோதிக்கப்பட்டு அதற்கான 30 மதிப்பெண்கள் வழங்கப்படும். அடுத்ததாக 35 மதிப்பெண்கள் அந்த குறிப்பிட்ட எந்த கிராமத்துல வேலைக்கு தேடுறாங்களோ அந்த விஏஓ அதே கிராமத்துல வசிக்கிறவங்களாக இருந்தா அவங்களுக்கு 35 மதிப்பெண். அந்த கிராமத்துல இல்லாம வேறு கிராமத்துல ஆனா அதே தாலுகாக்குள்ள இருந்தாங்க அப்படின்னா 30 மதிப்பெண்கள். ஸோ அது டோட்டல் மதிப்பெண் 35. ஒருவேளை வேற இடம்ன்றதுனால 30ஆக அது குறையலாம். ஸோ இதற்கு வந்து 35 மதிப்பெண்கள். அடுத்ததாக முக்கியமாக 15 மதிப்பெண்கள் எதுக்கு வழங்கப்படுது அப்படின்னா வருவாய் கோட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் உள்ளிட்ட ஒரு 3 பேர் குழு அமைக்கப்படும். அந்த 3 பேர் குழு முன்னால நேர்காணல் நடத்தப்படும். அந்த நேர்காணலுக்கு 15 மதிப்பெண்கள், மொத்தமாக 100 மதிப்பெண்கள். இந்த அடிப்படையில் அந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க என்பதற்கான அறிவிப்பை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவங்களோட இணையதளத்துல வெளியிடுவாங்க. அடுத்ததாக இந்த ப்ராசஸ்ல இந்த ஆட்சேர்ப்பு, இந்த நியமனம் இது சார்ந்த நடைமுறைகளில் ஏதேனும் முறைகேடுகள் அல்லது விதிமீறல்கள் நடைபெற்றா அவங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை, துறை ரீதியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதற்கான எச்சரிக்கையும் அந்த அரசாணையிலேயே வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அந்தந்த மாவட்ட ஆட்சியரக அலுவலகங்களோட இணையதளத்துல சென்று இந்த அறிவிப்பு வருதா அப்படின்றத பார்க்கறது நல்லது.